படத்தின் வெளியீட்டு அறிவிப்புக்கு வந்திருக்க உங்கள் எல்லோரையும் வணங்கி மகிழ்கிறேன் இந்த படம் வந்து தொடர்ச்சியாக இந்த படம் பற்றி எல்லோரும் வாழ்த்தி பேசினார்கள் அதில் குறிப்பாக பச்சனின் மகன் அறிமுகமாகிற படம் என்பதால் தங்கர் பச்சனை பற்றியே அதிகம் பேசினார்கள் தங்கற்பச்சனை புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு நுட்பம் வேணும் ஒன்பது ரூபாய் நோட்டுன்னு ஒரு படம் ஒன்பது ரூபாய் நோட்டுனா என்ன செல்லாவது இல்ல அப்படித்தான் சொன்னா இந்திய நாணயில் மொத்தம் ஒன்பது ரூபா நோட்டு இருக்கான் ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா பத்து ரூபா இருபது ரூபா ஐம்பது ரூபா நூறு ரூபா ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா அந்த ரூபாய் எடுத்தப்ப ஒன்பது ரூபா நோட்டு இருக்கு அந்த ஒன்பது ரூபா நோட்டு பையனு அதை விட இந்த மனுஷன் சொல்றேன் சொல்ற நுட்பாங்க என்னடா படம் வந்து இத்தனை வருஷங்களுக்கு எனக்கு சொல்றீங்க அப்படின்னு இது புரியாம அந்த படத்தை ரெண்டு மூணு தடவை பார்த்துட்டு நான் அப்படி அதை விட அண்ணன் சொல்றது சும்பு பிரமாதமான நுட்பம் இருக்கு என்ன இந்த படத்து கதா நான் எனக்கு விஜித்துன்னு பேர் வச்சிருக்க அண்ணன் சொன்னார் பாருங்க நான் எல்லாம் அதுலருந்து மீளவே இல்லை நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அஜித்தில பாதி விஜயில் பாதி விஜித்துன்னு நீங்க எல்லாம் நீங்களும் அப்படிதான் வச்சிருக்கேன் நம்மளா ஒன்பது ரூபா நோட்ட மாதிரி எல்லாரும் அண்ணன் தான் சொன்னார் நான் ராத்திரி திடீர்னு முடிச்சேன் எனக்கு இந்த பேர் ஒழிச்சிச்சு காதில அப்படித்தான் அந்த பேர் வச்சேனாரு எனக்கு என்ன பிடிச்சிருந்துச்சுன்னா அதை நம்ம நம்புறமோ இல்லையோ தங்கர் பச்சன் நம்புறா பாருங்க அதை இந்த பேர் எனக்கு காதல ஒழிச்சிச்சுன்னா அதை எல்லாரும் சொல்றாரு பாருங்க அந்த நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம் சினிமாவில் இதை சொன்னா நம்புவோம் நம்பர் தான் நம்ம சொல்லுவோம் அப்படின்னு அப்படி இந்த படத்துல அறிமுகமாகும் விஜித் பச்சானுக்கு முதல்ல வாழ்த்துக்கு இதை வேற சுசீந்திரன் வேற காதல கேட்டேன்னு தெரியாம தம்பி தம்பி பேர் வரமாட்டேது பேர் வரமாட்டாரு நாங்கள் உடையோ வச்சிருக்க ஒரு பேர் நீ ஒரு பேர் ஆதுங்கிறீங்க அதனால தேவயானி அவர்கள் மிக சிறப்பாக தன் வீட்டு பிள்ளையை வாழ்த்துவதைப் போல தன் வீட்டு பிள்ளையை கண்டிப்பதைப் போல தன் வீட்டு பிள்ளைக்கு வழிகாட்டுவதைப் போல மிக நேர்த்தியான ஒரு பேச்சு பேசிட்டாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவயானி ஒரு இருபது வருஷம் கழிச்சு தம்பி பிரமாதமாக பெரிய நடிகனாகிடுவான் அவன் தம்பி அதோட பெரிய ஆனதுக்கு அப்புறம் என்ன செய்வாங்க தெரியுமா கோபம் ஒரு ஆளு கேட்டாரி முத படம் நினைக்கிற எல்லா எல்லாரும் கதாநாயகிதான் நீயும் சொல்ற இந்த படத்தினுடைய இயக்குனர் சிவபிரகாஷ் அவர்கள் என் அலுவலகத்தில் நான் இருந்த நாட்களை விட அதிக நாட்கள் இருந்தவர் நான் போரணே அலுவலகத்தில் இருப்பார் அது வந்து அவர் வந்து ஒரு நுட்பமான ஒரு அரசியல் தேர்ந்தவர் நீங்கள் அரசியல்லாம் உன்னை கட்டியில் நினச்சக்கூடாது தினசரி வாழ்க்கைக்கு ஒரு அரசியல் தேவைப்படுது இல்லையா அந்த அரசியலை வந்து முற்று முழுதலாக முற்று மு முழு முதலாக படித்தவர் வந்து சிவபிரகாஷ் அவருக்கு வந்து என்ன எந்த காரியம் எப்படி செய்யணும்னு தெரியணும் அடிப்படை அரசியல் முதல்ல அதுதானே இதனை இதனால் இவன் முடிக்கும்ங்கிறத தெரிஞ்சுக்கிறதா முதுவார் அரசியல் அதை ரொம்ப நேர்த்தியா தெரிஞ்சவர் சிவபிரகாஷ் நம்ம நீ பேசிட்டு இருக்கும்போது யாருப்பாங்க ஏசி போடுங்க நாங்கள்ல சீமான் கிட்டே கிட்ட என்ன சொல்றாங்க போடவே மாட்டேங்க நான் போடவே மாட்டாங்க சுரேஷ் ஏசியை போடுனா தான் சுரேஷை திரும்பி கூப்பிட்டு கேட்க முடியும் என்னடா ஏசின்னு நீங்க பொதுவாக அங்கே சாம்பார் கொண்டு வாங்க சாம்பார் கடைசி வரை பந்துக்கு வரவே வராது அந்த மாதிரி நம்ம ஆள் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படி சிவபிரகாஷ் குறிப்பிட்டு சொல்றவர் தன்னுடைய முதல் படத்தை இவ்வளவு ஒரு அடர்த்தியான படமாக எடுத்திருப்பதாக பார்த்த எல்லோரும் சொன்னாருகாஷ் வேற வேற கார சொல்லி இன்னைக்கி படம் காட்டல அவரு அவர் கேட்டாரு என்ன உங்களுக்கு மட்டும் காட்டலையா இல்லை என்ன காட்டல என்னதில்லை நல்லதுதான் நான் என் இயக்குநருக்கு படம் காட்டல எளி துல்லாவில் படம் எடுக்கும் போது இயக்குநர் படம் காட்டல அவருடைய இயக்குநருக்கு நான் பார்த்திங்கன்னா சார் படமே காட்டல ஒரு கூட காட்டல எனக்கு என்னென்ன பார்த்துக்கிட்ட தேட்டரில் வந்து அப்படின்னு தேட்டரில் அந்த படம் பார்த்து வெற்றி ஓடிய பொழுது என்னை விடவும் அதிகம் மகிழ்ந்தது திரு பார்த்திபன் அவர்கள் தான் போல இந்த படம் பெரும் வெற்றிக்கு சிவப்பிரகாஷோட அதிகம் நான் மகிழ்வேன் இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்ச்சியாக மேடையில் பேசிய எல்லோரும் இந்த படத்துக்கு தொடர்பில்லாத செய்திகளை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க அது பொதுவான சினிமா செய்திகளாக இருந்தால் கூட அப்படி பேச வேண்டாம்னு நினைப்பேன் நல்லா என்ன சொல்கிறக்கு இன்னொரு இடம் இருக்குது வேறு இடத்துல சொல்லிக்கலாம் போய் அப்படின்னு இது பேரன்பும் பெருங்கோங்கிற ஒரு படம் அந்த படம் வெற்றி வரணும்னு விரும்புகிற வாழ்த்துறையிலும் கூடியிருக்கோம் ஆனால் அப்படி சூழலில் உதயகுமார் அவர்கள் போல இசை அவர்கள் போல படம் ஓட மாட்டேங்குது படம் ஓட மாட்டேங்குதுன்னு சொல்லாதீங்க படம் ஓடும் எப்படி படத்தை ஓட வைக்கணும் தெரியல நல்ல படம் எடுத்தால் ஓடும் அவ்வளோதான் அது ரொம்ப சிம்பிள் ஏன் ஏன் படத்தை ஓட்ட வைக்க முயற்சி பண்ணிருக்கேன் ஓட்ட வைக்க முயற்சி பண்ணாதீங்க படத்தை நல்ல தான் ஓடும் அப்படித்தான் ஓடி வைக்கலாம் போடும் இல்லையா இல்லைங்க உங்களுக்கு தெரியலைங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் இந்த திரைத்தொழில் இருக்க பிரச்சனைகளை வந்து அரங்கத்தில் பேசாதீங்க அறையில் பேசுங்க இங்கே ஒரு நாற்பது சேனல் உட்காந்துக்கிட்டு திரும்ப திரும்ப ஒளிபரப்பிக்கிட்டே இருக்காங்க சினிமா மோசமாக இருக்குது சினிமா மோசமாக இருக்குது சினிமா மோசமாக இருக்குது அப்படின்னு அதுக்கு ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு ஆரம்பிக்கும் போதே அந்த படம் எத்தனை கோடி அஷ்டம் தெரியுமா ஆரம்பிக்கிறான் நான் சொல்கிறேங்க இல்லைங்க திருக்குறளில் உள்ளியது எய்தல் எளிதும் எழுதும்ப வள்ளுவர் நீ மனசில் நினைக்கிற அதை எய்தது எளிது உள்ளியது எய்தல் எளிது மண் மற்றும் தன் உள்ளியது உள்ள பெரியும் முதல்ல நீ நம்பணும் நீ நினைக்கணும் ஆகும்னு ததா சர்வகாலம் நினைச்சிக்கிட்டு இருந்தேன்னா அது நடக்கும் நீ எப்போ பார்த்தாலும் இரநூறு ஐநூறு பேரை கூட்டி சினிமா ரொம்ப மோசமாக இருக்கு யாருமே பிழைக்கலை நாங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறோம் எல்லாம் சினிமா காப்பாற்ற போராடுறோம் தயவு செஞ்சு போராடாதீங்க சினிமா காப்பாற்ற எல்லாரையும் சினிமா யாருமே காப்பாற்றவே முடியாது இங்கே இந்த சீனுமே புது சீன் இல்லை எல்லாமே பழைய சீனு கதை இல்லாமல் கதை கேட்குறாங்க கதை இல்லாமல் கேட்குறாங்க ஆர்விதைக்குமாட்டார் வந்து எப்படி கதை கேட்டாரு எப்படி எஜமான் பண்ண நடந்துச்சு சின்ன பொன்று வெற்றி பெற்று அதனால கூப்பிட்டு நடந்துச்சுமார் மிகச்சிறந்த கதை வச்சிருக்காருன்னு கூப்பிட்டார் ரஜினி வந்து ஆர்விதைக்குமார் மிகப்பெரிய வெற்றியில் இருந்தார் கூப்பிட்டாரு அந்த இடத்துல நல்ல கதை பண்ணார் அதனால இது எல்லாமே எப்பொழுதும் திரையுலகம் என்பது வியாபாரம் சார்ந்தது இல்லையா உலகமே வியாபாரம் சார்ந்தது இந்த உலகத்துக்கு யாரு வேணும் வெற்றி பெற்றவர்கள் வேணும் இல்லையா திரும்ப திரும்ப ஏன் தபர் பச்சன் அவர்களை குறிப்பிட்டே இருக்காங்க எல்லாரும் அவர் வெற்றி பெற்றவர் ஏன் தேவையான நன்றியோட சொல்றாங்க ஏன் சொல்றாங்க அப்படின்னா எனக்கு எதுவும் தெரியாது அவர் சொன்னாரு பாரதி இன்னைக்கு சொல்லி அவர் சொன்னாரு மருமலத்தில் நெருக்க சொல்லி நான் போனேன்னு அப்ப விஜித் பச்சனுக்கு இந்த மேடையுடைய டேக்கவே என்ன தெரியுமா செய்தி என்ன தெரியுமா இயக்குனர் ஒளிப்பதிவாரும் சொல்றதை கேட்டீங்கன்னா நீங்க வெற்றி படத்துல இருப்பீங்க உங்களுக்கு தெரியாது அது அவர்களுக்கு தெரியாது அவங்க செய்வாங்க அந்த அப்ப இங்க பெரு வெற்றி பெறுவதற்கு மிகச்சிறந்த படங்களையும் மிகச்சிறந்த மனிதர்களையும் உடன் வைத்துக் கொள்வதுதான் முக்கியம் சிவபிரகாஷ் அவர்களுக்கு முதல் படத்திலேயே அந்த வாய்ப்பு அமைந்திருக்கிறது அவர் பெரு வெற்றி பெறுவது முக்கியம் அதை விட ஒரு முக்கிய செய்தி பொதுவாக இன்று சினிமாவில் என்ன செய்வது என்ன செய்வது கேட்குறீங்க சினிமாவில் பெரிய ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கு என்ன அப்படின்னா ஒரு படத்தினுடைய படப்பிடிப்பு முடிந்த பிறகு அந்த படத்தினுடைய உதவி இயக்குநர்கள் அந்த படத்தை விட்டு வெளியே படம் ரிலீஸ் ஆக போகும்போது அந்த படத்தினுடைய உதவி இயக்குநர்கள் யாருமே இருக்குதில்லை என்னுடைய இயக்குனர் அவருடைய படத்தில் எனக்கு பேர் போடும்போது உதவிய இயக்குனர்னு போட்டார் பார்த்திவன் என் டேரக்டர் தான் இந்த படத்தில் அசேக் டாகலே செய்கிறார் அவ்வளோதான் உதவி இயக்குனர் பேர் போட்டா இருக்கு அதை போல ஒரு படத்துல வேலை செய்யும் போது இன்றைக்கு இருக்க சூழல்ல படம் முடிஞ்ச உடனே படம் வெளியாகிறது இல்ல தாமதமாகுது அந்த நேரத்துல முதல்ல வந்து செலவை குறைக்கிற கண்டுபிடிச்சிருக்க வழி உதவி இயக்குனர் அனுப்பிச்சிடுறது சிவபிரகாஷ் இந்த ஒரு வாரம் இந்த படத்தினுடைய இந்த முன்வெளியீட்டு ஆரம்பிக்கும் போது சகல வேலையும் ஒரு தனி மனிதனாக பார்க்க வேண்டிய கட்டாயம் இருந்ததுக்கான காரணம் இந்த படத்துடைய பட்ஜெட்ல முதல்ல பண்ற ரெஸ்ட்ரிக்ஷன் என்ன அப்படின்னா அசி வீட்டுக்கு அனுப்பிச்சது இது இன்னைக்கு எல்லா படத்திலும் நடக்குது நான் உங்களுக்கு சொல்றீங்க எழுங்க ஒரு படத்தை வெற்றி பெறும்னு அந்த இயக்குனரை விடவும் ஆழமாக நம்புற அந்த படத்தில் உதவி இயக்குனர் தான் இயக்குநர் இல்ல அடைய ஒரு படம் வெற்றி பெற்ற உதவி இயக்குனர் அடைவதில்லை ஆனா என்ன நம்புறான் அப்படின்னா வெற்றி பெறுவதன் மூலமாக நானும் வெற்றி பெறுவோம் நம்புறாங்க அவனை வச்சுக்கிறதுனால ஒண்ணும் இந்த தமிழ் சின்ன நட்டப்பட்டுறது நீங்க கியூபு கட்டுற காசு ஐயாயிரம் கட்டுறாரு ஆந்திராவில் பன்னெண்டாயிரம் கட்டுறாருங்கிற அப்புறம் அரைக்குள்ள பேசுவோம் அது இங்கே தீர்வு கிடையாது அப்படி அது அறைக்குள்ளே பேச வேண்டியது ஆனால் உதவி இயக்குநர்களை இப்படி நடத்துலாங்கிற அரங்கத்தில் பேச வேண்டியது அது ரொம்ப முக்கியம் போல இந்த படம் மட்டுமல்லாது எல்லா படத்திலும் தொடர்ந்து மிகச்சிறந்த இயக்குநர்கள் வர வேண்டும் வருவதற்கு சினிமா எல்லா வாய்ப்பையும் எல்லா கதவையும் எப்பொழுதும் திறந்து வைத்திருக்கிறது சிவப்பிரகாஷுக்கு திறந்து வைத்திருப்பதைப் போல் இந்த படம் ஆரம்பித்தது ஒரு ப்ரொடியூசர் அதுக்கப்புறம் நடத்துகிற ப்ரொடியூசர் அதுக்கப்புறம் நீ படத்தை வெளியிட்டு வந்திருக்கிறது மூணாவது ப்ரொடியூசர் ஏன்னா அந்த படம் தனக்குரியவர்களை தேர்ந்தெடுத்து வெளியே வந்து சேருகிறது இல்லையா இதை போல அனைத்து படைப்புகளும் பெரும் படைப்புகளாக வரட்டும் எல்லா படைப்பிலும் பேரன்பும் பெருங்கோபமும் நிறைந்திருக்கட்டும் குழுவினருக்கு வாழ்த்துக்கள் நன்றி